சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவின் வார்த்தை கேட்டு அதன்படி நடந்து இத்தனை காலங்கள் பொறுமையாக காத்திருந்த என் குழந்தையை பார்க்கும் பொழுது என் உள்ளம் பூரிப்படைகிறது. என் குழந்தையே, உனக்கான நல்ல காலம் எப்பொழுது வரப்போகும் என்பது தானே உன் சாயப்பாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதோ உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அந்த நேரம் நாளை காலையில் இருந்து ஆரம்பமாக போகிறது. இந்த இரவுக்குள் இதை கேட்டுவிடு. உன் நல்ல நேரம் ஆரம்பமாகும் நேரம்தான் இந்த வார்த்தை உன் செவிகளில் கேட்கும். என் வார்த்தை உன் கண்களில் பட்டு செவிகளில் கேட்டு உன் மனதில் நிறைந்திருக்கும். அந்த நாளை விடியும் விடியலில் உன்னை தேடி ஒரு நபர் வருவார். அவர் எங்கிருந்து வருவார் என்று சொல்கிறேன். நீ சற்று ஓ ஒளிவில்லாமல் உன் மனதை நீ கவலை கொள்ளாக்கி உன்னையும் நீ கவனித்து கொண்டில்லாமல் உன் வேலையையும் கவனம் செலுத்தாமல் நீ வருந்தி கொண்டு இருப்பதை பார்க்கும் பொழுது உன் சாயப்பா வேதனை அடைந்தேன். அதனால் இன்று ஒரு முடிவு எடுத்து உனக்கான நல்லதை உன்னிடம் அனுப்ப நான் முடிவு எடுத்து விட்டேன். அதற்கான நபர்தான் நாளை வரப்போகிறார். நாளை வரும் நபரின் மூலம் உன் வாழ்க்கைக்கு தகுந்த அனைத்தையும் நீ பெறப்போகிறாய். எதை நினைத்து நீ வேதனைப்படுகிறாயோ அதிலிருந்து நீ விடுதலை பெறுவாய். உனக்கான விடுதலை நாளை, அந்த நாள்தான் நாளை ஆகும். நீ எதை நினைத்தும் குழம்ப வேண்டாம். நாளை உன் வேலையில் நீ கவனமாக இரு. நாளை உன்னை தேடி வரும் நபரால் உனக்கானதை உன்னிடம் கொடுப்பேன். அது உன் வாழ்க்கையாகவும் உன் துணையாகவும் உன் வேலையாகவும் இல்லை. இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அதை போக்க பணமாக கூட அவர் எடுத்து வரலாம். என் சத்திய வாக்கு இது. இது நிச்சயம் நடக்கும். அப்பா சொல்வதை நம்பி நீ நாளை விடியும் விடியலை உனக்கான நாளாக எண்ணி அப்பா நாமத்தை ஜபித்து கொண்டே இரு. உனக்கானது உன்னை தேடி வரும். இன்றோடு இது எல்லாம் முடிந்து விட்டது. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். நாளை விடியும் விடியல் நல்லதாக அமையும். உனக்கு ஏற்ற நாளாக நாளை அமையும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.